தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அடுத்தபடியாக நம்முடைய திருநகரில் உள்ள மதினா பள்ளிவாசனுடைய தலைவர், அது மட்டுமல்லாமல் கீரனூரிலே மிகப்பெரிய ஆலிமாக திகழ்ந்த மௌலானா மௌலவி முகமது சயீத் ஹசரத் அவர்கள் ஒரு மிகப்பெரிய மார்க்க மேதை. வடநாட்டிலே மிக புகழ்பெற்ற மௌலானா அஷ்ரஃப் அலி தானவி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய கலீஃபாவாக திகழ்ந்தவர்கள். தமிழகத்தினுடைய மிகப்பெரிய உலமாக்களுக்கெல்லாம் ஷேக்காக திகழ்ந்தவர்கள். அவர்களுடைய புதல்வர், அவர்களுடைய மகனார் ஆவார்கள் நம்முடைய ஹசரத் இம்தாதுல்லா ஹசரத் அவர்கள். சிறந்த மாபெரும் ஒரு மார்க்க மேதையினுடைய புதல்வர். அவர்களும் சிறந்த ஆலிம். எங்களுடைய ஜமாலியா அரபிக் கல்லூரியிலே போதி பட்டம் பெற்றவர்கள். பெங்களூர் சபீலுர் ரஷாத் மதரசாவிலும் கண்ணியத்துக்குரிய மௌலானா மர்ஹூம் மௌலானா அமீர் ஷரியத் அபு சூத் ஹசரத் அவர்களிடமும் கல்வி பயின்றவர்கள். சிறந்த நாற்கறிஞர், வியாபாரியாகவும் திகழ்பவர்கள். இன்றைய தினம் அவர்கள் சிறிது நேரம் வாழ்த்துரை வழங்கி இந்த விழாவை ஆரம்பித்து வைக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله وكفى وسلام على عباد الله الذي نصطفى، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم: قوا أنفسكم وأهليكم نارا. وقال نبينا صلى الله عليه وسلم: كلكم راع وكلكم مسؤول عن رعيته، أو كما قال عليه الصلاة والسلام. அறிவுக்கு வித்திட்டு அடிமை விலங்கை உடைத்தெறிந்து இப்பூ உலகிற்கு புதுமை பாலம் அமைத்து விழி திறந்து வழிகாட்டி வீர சமுதாயத்தை, வெற்றி சமுதாயத்தை உருவாக்கிய அன்னலம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னாரின் உற்றார் உறவினர் உத்தம சஹாபாக்கள் மற்றும் இங்கே குழுமியிருக்கின்ற நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய சென்னை ஜமாலியா அரபிக் கல்லூரியின் பேராசிரியர் மௌலானா மௌலவி அல்ஹாஜ் அப்சலுல் உலமா அப்துர் ரஹ்மான் ஃபாசில் பாக்கவி ஹஸ்ரத் கிப்லா அவர்களே, மற்றும் இங்கே விருந்தினர்களாக சிறப்புரையாற்ற வருகை புரிந்துள்ள உலமா பெருமக்களே, ஜமாத்தார்களே, எனது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தாய்மார்களே, சகோதரிகளே, தங்கள் அனைவருக்கும் முதன்மையாக என்னுடைய அன்பான நெஞ்சம் நிறைந்த சலாத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். மதரசையே ஹிதாயத்துன் நிஸ்வான் மௌலவி ஹாஃபிஸ் அல்தாஃப் முஹம்மது அல்தாஃப் பாக்கவி அவர்களால் நிறுவப்பட்டு மிகவும் சீரும் சிறப்புமாக அங்கே பாடங்கள் நடந்து இன்றைய தினம் சுமார் 28 மாணவிகள் ஆலிமாக்களாகவும் முபல்லிகாக்களாகவும் பட்டம் பெற இருக்கின்றார்கள். அவர்களுக்கும் அவர்களுடைய பெற்றோர்கள், குறிப்பாக தாய்மார்களுக்கும் நாம் நம்முடைய நன்றியை ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா என்று கூறுவதோடு அவர்களுடைய இந்த மனப்பாங்கை போற்றுகிறோம், புகழ்கிறோம், வாழ்த்துகிறோம். அதே போன்று இந்த மதரசாவை மிக அருமையான முறையிலே நடாத்தி இன்று 28 மாணவிகளை நல்ல முறையிலே படிக்க வைத்து அவர்களை உருவாக்கிய அந்த ஆலிம் பெருமகனார் மௌல்வி முகமது அல்தாஃப் பாக்கவி ஹஸ்ரத் அவர்களையும் பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன், அவர்களுக்காக துஆ செய்கிறேன்.
ஏனென்று சொன்னால் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எந்த ஒரு நற்காரியம் செய்யக்கூடியவர்களை பார்த்தாலும் அவர்களை பாராட்டுவார்கள், அவர்களை வாழ்த்துவார்கள், அவர்களுக்காக துஆ செய்வார்கள். ஹஸ்ரத் அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னார்கள், அன மதீனத்துல் இல்ம் வ அலியுன் பாபுஹா. நான் கல்வியுடைய இல்முடைய பெரு நகராக இருக்கிறேன், பட்டினமாக இருக்கிறேன், அதனுடைய தலைவாயிலாக ஹஸ்ரத் அலி அவர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே போன்று ஹஸ்ரத் ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சைஃபுல்லாஹ், அல்லாஹ்வுடைய போர் வாள் என்றே பட்டம் வழங்கினார்கள். அதே போன்று ஹஸ்ரத் ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரகசிய காப்பாளராக இருந்தார்கள். அவர்களையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போற்றி போற்றி புகழ்ந்து பேசினார்கள். அதே போன்று ஹஸ்ரத் அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குர்ஆனை மிகவும் அழகாக ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். அவர்களை பார்த்து சொன்னார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள், அபு மூசா, உங்களுடைய குரலிலே நான் தாவூத் நபி அவர்களுடைய அந்த லிஹனை, அந்த இசையோடு கலந்த அந்த ஒரு ராகத்தை கேட்டு இன்புறுகிறேன் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது போன்று ஒன்றா இரண்டா எத்தனையோ சம்பவங்கள். ஹஸ்ரத் அபூதரில் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னார்கள், யா அபாதர், உங்களை பார்த்து உங்களுக்கு மேலே உள்ள இந்த வானம் சந்தோஷப்படுகிறது, நீங்கள் நிற்கின்ற இந்த பூமி உங்களை சுமந்து சந்தோஷப்படுகிறது அபூதர்ரே என்று சஹாபா பெருமக்களை ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வாழ்த்தினார்கள், அவர்களை பாராட்டினார்கள், அவர்களுக்காக துஆ செய்தார்கள். சகோதரிகளே, தாய்மார்களே, நீங்கள் இங்கே நிறைய இருக்கிறீர்கள், உங்களுக்கு நிறைய சொல்ல வேண்டும். ஆனால் எனக்கு கொடுக்கப்பட்டதோ வரவேற்புரை, வாழ்த்துரை மட்டுமே. எனவே சிற்றுரையாக ஒரே ஒரு சின்ன சம்பவத்தை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லி நிறைவு செய்ய ஆசைப்படுகிறேன். பாயசீத் பஸ்தாவி என்று சொல்லக்கூடிய ஒரு ஆன்மீக பெரியார், அவர்களை பற்றி வரலாற்றிலே குறிப்பிடுகின்ற பொழுது சொல்கிறார்கள், ஆஸ்மானே தசவ்வுஃப் மே ஏக் ஆஃப்தாப் தே. அவர்கள் ஞானத்துடைய மெஞ்ஞானத்துடைய வானிலே ஒரு சூரியனாக திகழ்ந்தார்கள் என்று சொல்லி. அவர்கள் யார் தெரியுமா? ஒரு சாதாரண அவர்கள் சாதாரண ஒரு ஏழை தாயுடைய மகன். அவர்கள் ஒரு 6-7 வயது சிறுவராக இருக்கும் பொழுது விதவையான அந்த தாய் தன்னுடைய பிள்ளையை ஒரு ஷேக்கிடத்திலே, ஒரு உஸ்தாதிடத்திலே அழைத்து சென்று அவர்களிடத்திலே முறையிடுகிறார்கள். ஹஸ்ரத் அவர்களே, உஸ்தாத் அவர்களே, ஷேக் அவர்களே, என்னுடைய பிள்ளைக்கு தந்தை இல்லை, அவருக்கு நல்லபடியாக நீங்க கல்வியை கற்றுக் கொடுங்கள், மார்க்கத்தை கற்றுக் கொடுங்கள், குர்ஆனை கற்றுக் கொடுங்கள், மார்க்க சட்டங்களை கற்றுக்கொள்ளுங்கள். அது மட்டுமல்ல, அவர் என்னிடத்திலே வருகின்ற போது வெறும் ஆலிமாக ஃபாசிலாக மட்டுமல்லாமல் அவர் ஒரு வலியாக என்னிடத்திலே வர வேண்டும். அந்த தாயுடைய ஆசையை பாருங்க. என்ன சொல்றாங்க அந்த அம்மா, அந்த ஷேக்கிட்ட உஸ்தாதிட்ட, என்னுடைய பிள்ளையை உங்களிடத்திலே ஒப்படைக்கிறேன், இந்த பிள்ளையை நீங்கள் என்னிடத்திலே ஆலிமாக மட்டுமல்ல, ஃபாசிலாக மட்டுமல்ல, ஹாஃபிஸாக மட்டுமல்ல, காரியாக மட்டுமல்ல, இவரை ஒரு வலியாக, அல்லாஹ்வுடைய நேசராக, வலியுல்லாவாக என்னிடத்திலே தாங்கள் ஒப்படைக்க வேண்டும் என்று சொல்லி அந்த குழந்தையை விட்டு வந்து விடுகிறார்கள். இந்த பிள்ளை அந்த உஸ்தாத் அவர்களிடத்திலே பல வருடங்கள் ஓதுகிறது, எல்லா கல்விகளையும் கற்கிறது. சில வருடங்கள் கழிகின்றன, தாயுடைய ஞாபகம் அந்த சிறு பிள்ளைக்கு வருகிறது. சொல்லுகிறார்கள் தன்னுடைய உஸ்தாதிடத்திலே, என்னுடைய அம்மா ஞாபகம் வந்து கொண்டே இருக்கிறது, ரொம்ப காலமாகிவிட்டது, நான் அவர்களை சந்திக்க விரும்புகிறேன். அப்போது அந்த ஹஸ்ரத் சொன்னாங்க, தம்பி உங்க தாய் சொல்லி இருக்கிறாங்க உங்களை உருப்படியா கொண்டு வந்து சேர்க்கணும்னு சொல்லி, ஒன்னும் அது நிறைவேறல, இருங்க. இல்ல ஹஸ்ரத் அவர்களே, எப்படியாவது எனக்கு நீங்கள் அனுமதி வழங்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் சொல்றாங்க. எப்படியாவது அந்த பையன் தாயிடம் போவதை தடுக்க வேண்டும் என்பதற்காக 3 நாள் பாடத்தை இன்னைக்கு நீ ஒப்புவிச்சின்னு சொன்னா நீ போயிடலாம். அவர்கள் செய்ய முடியாது என்று நினைத்தார்கள் உஸ்தாத் அவர்கள். ஆனால் அந்த மாணவர் என்ன செய்தார்? 3 நாள் பாடத்தையும் அவர்கள் நல்லபடியாக ஞாபகம் செய்து ஒப்படைத்து விட்டார், ஒப்புவித்து விட்டார் ஹஸ்ரத் அவர்களிடத்திலே. ஹஸ்ரத் அவர்களால் மறுக்க முடியவில்லை. ஹஸ்ரத் அவர்கள் அனுமதி வழங்கினார்கள். இவர் தன்னுடைய வீட்டை நோக்கி நடக்கிறார், கதவை தட்டுகிறார், உள்ளிருந்து குரல் கேட்கிறது, யார் வந்திருக்கிறீர்கள்? அப்ப சொல்றார் அந்த பையன், அம்மா நான் உங்களுடைய மகன் பாய் யசீத் வந்திருக்கிறேன்னு சொல்லி.
உங்களுடைய பையன் பா யசீத் வந்திருக்கிறேன் என்று சொல்கிறார்கள். அப்பொழுது அந்த தாய் சொல்கிறார், இல்லை இல்லை, நீங்கள் என்னுடைய மகனாக முழுமை பெற்று வரவில்லை, நான் உங்களை பார்க்க முடியாது, கதவை திறக்க முடியாது, நீங்கள் சென்று வாருங்கள் என்று சொல்லிவிடுகிறார்கள். அவர் வெகு நேரம் அங்கே காத்திருந்தும் கதவு திறக்கப்படவில்லை, தாயை பார்க்க முடியவில்லை. இவர் திரும்பி வருகிறார் தன்னுடைய உஸ்தாதிடத்திலே. கல்வி பயில்கிறார், பயில்கிறார். எத்தனை கலைகள் மார்க்கத்திலே இருக்கிறதோ அத்தனை கலைகளிலும் அவர் தேர்ச்சி பெறுகிறார். ஒரு காலகட்டத்திலே அவர் மிக அதிகமான அந்த ஓதக்கூடிய விஷயங்கள் எல்லாம் செய்த பிறகு அவர் மிகவும் ஒரு உயர்ந்த நிலைக்கு ஆளாகிறார். ஒரு நாள் அந்த உஸ்தாத் அவர்கள் தஹஜ்ஜுத் தொழுத பிறகு சற்று உறக்கத்திலே இருக்கின்ற பொழுது அந்த அவருடைய அந்த உஸ்தாதுடைய கனவிலே ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தோன்றுகிறார்கள். தோன்றி சொல்கிறார்கள், யா மாரூஃப், அந்த உஸ்தாது பேரு மாரூஃப் கருஹி, யா மாரூஃப், உங்களிடத்திலே கல்வி பயில்வதற்காக வந்த இந்த பா யசீத் என்ற இளைஞர் இன்று பக்குவப்பட்டு விட்டார். அவருக்கு விலாயத்தே சுகுரா அல்ல, சின்ன வலித்தன்மை அல்ல, விலாயத்துல் குபுரா, பெரிய வலித்தன்மையை நாம் வழங்குகிறோம். அல்லாஹ் வணங்கினான் என்று அவருக்கு சுப செய்தியை சொல்லுங்கள், அவரை அவருடைய தாயிடம் போய் பார்க்க சொல்லுங்கள் என்று ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த உஸ்தாதுடைய கனவிலே தோன்றி சொல்கிறார்கள். அந்த இளைஞரை அந்த உஸ்தாத் அவர்கள் காலையிலே ஃபஜருக்கு பிறகு அழைத்து ஆறத் தழுவி, என்னப்பா, நான் எளியோனாகிய என்னை கொண்டு உருவான நீ, உன்னை ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே பெரிய வலித்தன்மை பெற்று விட்டீர்கள் என்று சொன்னார்கள். எனவே நீங்கள் சென்று வாருங்கள், நீங்கள் சென்று அல்லாஹ்வை ஹாலிக்கை மஹ்லூக்கிடத்திலே படைப்பினங்களிடத்திலே போய் அல்லாஹ்வை நீங்கள் அறிமுகப்படுத்துங்கள், மார்க்க சேவையாற்றுங்கள் என்று அவர்களை சந்தோஷமாக அனுப்பி வைத்தார்கள் என்று வரலாற்றிலே காண்கிறோம். இன்று இங்கே பட்டம் பெறுகின்ற இந்த மாணவிகள் சாதாரண மாணவிகளாக அல்லாமல் அவர்கள் மிகச் சிறந்த மார்க்க அறிவுள்ளவர்களாக, மார்க்கத்தின் படி நடக்கக்கூடியவர்களாக, சமுதாயத்தின் கண்மணிகளாக, அவர்கள் ஒரு முன்னோடிகளாக குடும்பத்துக்கே திகழ வேண்டும். அவர்கள் செல்லக்கூடிய அந்த குடும்பத்திலும் அவர்கள் விளங்க வேண்டும் என்று சொல்லி அவர்களுக்கு துஆ செய்தவனாக விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ். அழகானதொரு வாழ்த்துரையை வழங்கிய ஹசரத் அவர்களுக்கு ஜஸாக்குமுல்லாஹ்.